வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு புத்திசாலித்தனமும் விடாமுயற்சியும் கொண்ட மிதுன ராசி நண்பர்களுக்கான இந்த 2024 ஆகஸ்ட் மாதத்திற்கான அற்புதமான பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக பார்க்க போகிறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் இந்த பதிவு இந்த மாதத்திற்கான கிரகநிலை பலன்கள், குடும்பம், நிதிநிலை, வேலை, வியாபாரம், ஆரோக்கியம், இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய வழிபாடு என்ன, செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு சொல்லி அற்புதமான பதிவாக பார்க்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் மிதுன ராசிக்கான கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே ராகு பகவான் 10ஆம் வீட்லேயுமே, 7ஆம் வீட்டின் அதிபதியான குரு பகவான் 12ஆம் வீட்லேயுமே, 5ஆம் வீட்டின் அதிபதி புதன் பகவான், கேது பகவான் 3ஆம் வீட்டிலும் இருக்கிறாங்க. இந்த கிரகநிலை இந்த மாதம் உங்களுக்கு வேலை வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த மாதம் முழுசுமே ராகு பகவான் 10ஆம் வீட்டில் அமர்ந்து உங்கள் ராசிக்கு பலன்களை தந்துட்டு இருக்கிறாருங்க. என்ன மாதிரியான பலன்கள் தராருன்னா, எந்த வேலையுமே எளிமையாக செஞ்சு முடிக்கலாம். நிறைய வெற்றிகளை வந்து அதன் மூலமாக பெற முடியும். ஒரு வேலையில் வெற்றி பெறணும்னா என்ன வேணும்? ஒரு புத்திசாலித்தனம் வேணும், விடாமுயற்சி வேணும். இந்த விடாமுயற்சி புத்திசாலித்தனத்தோட உங்களோட மற்ற திறமைகளையுமே நீங்கள் யூஸ் பண்ணி எல்லோருக்குமே சவால் அப்படின்னு சொல்லி செய்யக்கூடிய நினைக்கக்கூடிய வேலைகளை வந்து நீங்கள் ரொம்ப சுலபமாக செஞ்சு முடிச்சிருவீங்க இந்த மாதத்தில். அதுக்கு வந்து இந்த மாதத்தில் கூடிய கிரக நிலையும் ராகு பகவானும் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாருங்க. ஸோ வேலை செய்கிற இடத்துல மதிப்பு மரியாதை உயரும். சக பணியாளர்கள் உங்களை நிறைய புரிஞ்சு நடந்துக்குவாங்க. எவ்வளோ பெரிய சிக்கல் வந்தாலுமே இறைவன் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவார். பார்த்தீங்கன்னா கடந்த மாதத்தில் குடும்பத்தில் நிறையா பிரச்சனைகள், குடும்பத்தை விட்டு நீங்கள் வெளியே வர அளவுக்கு, சண்டை போடுற அளவுக்கு நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கும். ஸோ அதுக்குமே வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவாக ஒரு நல்ல வழியை கண்டிப்பாக இறைவன் வந்து உருவாக்கி கொடுத்துருவார். இந்த ஆகஸ்ட் மாதம் வியாபாரிகளுக்கு அற்புதமான பல நல்ல விஷயங்கள், அதுவுமே மனசுக்கு பிடிச்ச மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்குங்க. வேலை வியாபாரத்தில் சூப்பராக இருக்கும். நீங்கள் நினச்சபடி நீங்கள் பெரிய அளவில் கண்டிப்பாக சாதிக்க முடியும். எப்படின்னா 7ஆம் வீட்டில் அதிபதியான குரு பகவான் 12ஆம் வீட்டில் இருப்பதால் கூடுதலான லாபம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வியாபாரத்தில், சொந்த தொழிலில் இந்த மாதம் ஒரு கூடுதலான லாபம் அப்படிங்கிறது நீங்கள் செய்யக்கூடிய உங்கள் ஓன் பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு பக்கம் நீங்கள் வேலையில் இருக்கிறீங்க அப்படின்னா அதில் கூட ஒரு பெரிய அளவில் லாபம் வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. எப்போவோ போட்ட சரக்குகள், ஏதாவது விற்காமல் இருந்த சரக்குகள், இத்தனை நாளாக அதை ஆர்டர் போடாமே இருந்திருக்கலாம், வாங்கி வைக்காமே இருந்திருக்கலாம், யாரோ ஒருத்தர் கேட்டாங்கன்னு வாங்கி வச்சு அது விற்காமல் அப்படியே கிடக்குது அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு வேதனையோடு இருந்திருப்பீங்க. அந்த பழைய சரக்குகளுக்கெல்லாமே இந்த மாதம் டிமாண்ட் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏற்ற இறக்கமாக லைஃப் ஸ்டைலு, ஃபேமிலி லைஃபு இதெல்லாமே இருந்தாலுமே பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகும். அது வந்து நம்ம கண் கூட தெரியும், இது இவ்வளவு தான் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணி இருந்திருப்பீங்க.
ஏன் இந்த பிஸ்னஸ் பண்ணோம், ஏன் இதுக்கு படித்தோம், இதில் எப்படி நாம் ஃப்யூச்சரில் டெவலப் ஆக போகிறோம், இந்த ஃப்யூச்சர் எப்படி இருக்குது, நிறைய குழப்பம் இந்த தொழில் சார்ந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா பயங்கரமான குழப்பம் இருக்கும். ஏன்டா இதை பண்ணோம், நம்ம குழந்தை குட்டியும் இந்த ஃபீல்டு கொண்டு வரலாம்னு நினச்சோமே, இது எப்படி சரி வருமா அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் மாறக்கூடிய மாதமாக சூப்பரான மாதமாக இருக்குங்க. அதே நேரத்தில் ஒரு மிதமான முன்னேற்றம், டக்குன்னு ஒரு மேஜிக் மாதிரியெல்லாம் எதுவும் நடந்துடாது. அப்படியே ஒரு மிதமான ஒரு முன்னேற்றம் சூப்பராக இருக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பழைய நம்பிக்கை வந்து அப்படியே துளிர் விடும்னே சொல்லலாம். ஓகே, எப்படியும் நம்ம ஜெயிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணம். சூரியன் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த காலத்தில் உங்கள் பேச்சில் வந்து ஒரு கடுமை இருக்கும். கடுமைனா எரிஞ்சுல வர்றது, யாராச்சும் ஃபேமிலியில் பேசிட்டா கூட அதுக்கு வந்து வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுகிறது, இதெல்லாமே இருக்கும். ஸோ எதையுமே வந்து பேசும்போது பேச்சில் வந்து ரொம்பவுமே கவனமாக இருங்க. அதே நேரம் யாரையுமே புரிஞ்சிக்காமல் பேசுகிறதோ புரிஞ்சிக்காமல் திட்டுறதோ இதெல்லாம் செய்யாதீங்க. ஓப்பனாக பேசுகிறேன்னு யார் மனதையுமே நீங்கள் புண்படுத்த வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு வாயடக்கம், அதாவது நாவடக்கம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணும்னு நினைக்கிறேன். தப்பு சொல்ல வரல, என்ன நாம் பேசாத வார்த்தைக்கு மதிப்பு கிடையாது. நீங்கள் ஏதாவது திட்டிட்டீங்க பேசிட்டீங்க அப்படின்னா அதனுடைய வேல்யூ வந்து அது எங்கேயோ போயிடும். பாரு இப்படி சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்கன்னு காலத்துக்கும் அதை சொல்லுவாங்க. அது ஒரு அடித்தா கூட ஒரு அடி மறைஞ்சிரும்னு சொல்லுவாங்க. சொன்ன சொல்லு வந்து மறையாது. நீங்கள் பிஸ்னஸ்லேயும் சரி ஃபேமிலிலையும் சரி எதை பேசினாலுமே ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக பேச வேண்டிய காலமாக வரும் காலத்தை முழுசாக அப்படி வச்சுக்கோங்க. ஏன்னா அஷ்டம சனியில் நிறையா அடிபட்டாச்சு இல்லையா, எவ்வளவோ பட்டாச்சு. அதாவது பொருள் இழப்பு அப்படிங்கிறத தாண்டி மான மரியாதை எவ்வளோ கெட்டுச்சு. அப்படி பார்க்கும்போது ஒரு வகையில் நாம் பேசக்கூடிய பேச்சுமே அதுக்கு ஒரு காரணமாக கூட இருந்திருக்கலாம். ஸோ தவறு எடுத்துக்காதீங்க, புரிஞ்சுக்குங்க. இந்த மாதம் குடும்பம் திருமணம் எப்படி இருக்குன்னா, ஆகஸ்ட் மாதத்தில் ஒட்டுமொத்த குடும்ப வளர்ச்சிங்கிறது சூப்பராக இருக்கும். ஐந்தாம் வீட்டினுடைய அதிபதி சுக்கிரன் புதன் பகவானுடன் இணைந்து மூன்றாம் வீட்டில் அமரும் இந்த மாதம் குடும்பத்தில் உங்களுக்கு சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு குடும்பத்தில் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்குதோ அந்த அளவுக்கு மன வருத்தத்தையுமே வந்து குடும்ப உறுப்பினர்கள் பண்ணுவாங்க. யாரையெல்லாம் நீங்கள் பெருசாக நினச்சிங்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு கைதாங்கி விடுவாங்க, யாரெல்லாம் நம்மளை வருங்காலத்தில் பார்த்துக்குவாங்கன்னு நினச்சாங்களோ அவங்க தான் கண்டிப்பாக வச்சு செய்வாங்க. ஏன்னா இந்த கிரகநிலை கிரக மாற்றங்கள் அப்படி இருக்குது. குடும்பத்தில் மன வருத்தம், மன சஞ்சலம், ஒரு சண்டை சச்சரவு இருந்தாலுமே முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எதையும் பேசிடாதீங்க. அதை மட்டுமே கொஞ்சம் பார்த்துக்குங்க. உங்களோட வேலை அல்லது உங்கள் முயற்சிக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையோட ஆதரவு முழுமையாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் அப்பா அம்மாவாக இருக்கட்டும், மாமனார் மாமியாவாக இருக்கட்டும், இல்லை சுற்றி இருக்கிற சொந்த பந்தமாக இருக்கட்டும், யார் உங்களை வந்து ஏசுனாலும் பேசினாலுமே உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை அன்பாக அரவணைச்சு கொண்டு போவார். இந்த மாதம் குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய விஷயங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியை வந்து அதிகரிக்கக்கூடிய விஷயமா நடக்கும். குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே அந்த இருந்த பிரிவினைகள் மாறி அன்பு அதிகரிக்கக்கூடிய மாதமாகவும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்காமல் ஆதரவுடன் உறுதுணையுடன் ஹாப்பியாக இருக்கக்கூடிய மாதம்னே இந்த மாதத்தை சொல்லலாங்க. திருமணத்தை பொறுத்த வரைக்கும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் பேச்சுவார்த்தைகள் வந்து ஏற்றத்தாழ்வாக இருக்கும். கைகூடி வர மாதிரி இருக்கும். கடைசியில் ஜாதகம் சரியில்லை, பொண்ணுக்கு பிடிக்கல, மாப்பிள்ளைக்கு பிடிக்கல, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு அல்லது கணவன் மனைவி இந்த இரண்டுக்குமே பார்த்திங்கன்னா ஈகோ அப்படிங்கிறது நீங்கள் சொல்லவே வேணாம். ஏதாவது ஒரு வகையில் ஒரு ஈகோ அப்படிங்கிறது வந்துடும். அதன் மூலமாக சின்ன சின்ன மன வருத்தமும் வரும். அது காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, மாத தொடக்கத்துலேயே செவ்வாய் பகவான் 12ஆம் வீட்டில் அமர்ந்து 7ஆம் வீட்டை பார்க்குறதுங்கிறது இந்த அன்புக்குள் சலசலப்பு அப்படிங்கிறது குறைவில்லாமல் இருக்குது இந்த மாதத்தில். ஸோ அதனால் விட்டு கொடுத்து போங்க. ஸோ இதை புரிஞ்சு நடந்துட்டால் வாழ்க்கையில் பெருசாக பிரச்சனை அப்படின்னு இருக்காது. அப்போதைக்கு ஒரு அமைதியாக வந்துட்டோம், அந்த இடத்த விட்டு நகர்ந்து வர்றது அப்படிங்கிறது அதிகமாக பெரிய பிரச்சனைகளை வந்து கண்டிப்பாக உருவாகாது. அப்படிங்கிறனால இந்த பிரச்சனைகள் தவிர்த்துக்குங்க. ஏன்னா மிதுனம் அப்படின்னாவே அது தென்றல் காற்றுன்னு சொல்ல முடியாது. கோபம் பண்ணிட்டா நீங்கள் புயல், யாரையும் எதுவும் பார்க்க மாட்டீங்க, தூக்கி எறிகிறதுக்கும் யோசிக்க மாட்டீங்க. ஏன்னா எந்த அளவுக்கு நீங்கள் அன்பானவங்களோ எந்த அளவுக்கு அமைதியானவங்களோ அந்தளவுக்கு கோபம் படுவீங்க அப்படிங்கிறனால சொல்கிறேன். ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த மாதம் நிதிநிலை சனி பகவான் 9ஆம் வீட்டில் அமர்வது. முதல் 5 நாள் 11ஆம் வீட்டை பார்ப்பார். 5 நாளுக்கு அப்புறம் சூரியன் 2ஆம் வீட்டில் இருக்கிறதுனால இந்த மாதம் சுப செலவு வந்து அதிகமாக இருக்கும். திடீர் இடம் மாற்றம், வீடு மாற்றம். அதான் நான் ஆரம்பத்துலேயே சொன்ன மாதிரி வீட்டில் ஏதாவது சண்டை சச்சரவு வந்து நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வர மாதிரி இருக்கும். ஆஃபீஸில் வேற ஒரு ஊருக்கு நீங்கள் இடம் மாறுதல் போகிற மாதிரி இருக்கும். அதே போல் நீங்கள் இந்த மாதம் வீட்டுக்கு தேவையான பர்னிச்சர் வாங்குறது, எலக்ட்ரானிக்ஸ் வாங்குறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் செலவுங்கிறது கண்டிப்பாக இருக்கும், நிறையாவே இருக்கும். வரவு நல்லா இருக்கும். ஆனால் வரவுக்கும் செலவுக்கும் சரியாக போச்சு, எப்படி பார்த்தாலும் ஒரு 5000 10,000 பத்தல அப்படிங்கிற மாதிரியான நிலை இந்த மாதத்தில் இருக்கும். எதுக்கோ பணம் சேர்த்து வச்சுட்டு இருப்பீங்க, எதுக்கு செலவு பண்ணோம், எவ்வளோ செலவாச்சுன்னே தெரியாது. கடைசியில் பார்த்தா ஒரு 5,000 10,000 நம்மளுக்கு வீட்டு செலவுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். ஸோ கொஞ்சம் பிளான் பண்ணி பட்ஜெட்டை வந்து சரி பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் மன வருத்தம் ஏற்படாது. மாணவர்களுக்கு 5ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் புதனுடன் 3ஆம் வீட்டில் அமர்ந்து இந்த மாதம் முழுதும் படிப்பில் வந்து ஒரு பெரிய ஆர்வத்தை ஏற்படுத்துவார். இந்த மிதுனராசி குழந்தைகளெல்லாம் பள்ளிக்கூடம் கூப்பிட்டு போகிறது அப்படிங்கிறது இந்த சர்க்கஸில் வந்து சிங்கத்தை வச்சு மேய்க்கிற மாதிரி தான் இருக்கும். போகிற வழியில எல்லாம் அந்த கரண்ட மரத்தை பைக்கு கீக்கு எல்லாமே தூக்கி போட்டு வருவாங்க. ஸோ ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போகிறதுங்கிறது அவ்வளோ சிரமமாக இருக்கும். அதிகபட்சம் அந்த மாதிரி இருப்பாங்க. ஆனால் இந்த மாதம் வந்து நல்லா இருக்கும். படித்தது ஞாபகத்துக்கு வரும், நல்லா ஆசையாக ஸ்கூலுக்கு போவாங்க. இதுக்கு முன்னாடி இந்த போட்டித் தேர்வு எழுதின மாணவர்களுக்கு எல்லாமே நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்கும். புதுசாக நிறையா கற்றுக்கணும், நிறையா படிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து பெரிய அளவில் இருக்கும், ஆர்வமாக வரும். கல்வியில் நல்ல முன்னேற்றமாக இருக்கும், கடினமாக படிப்பீங்க. ஒரு 30 வயசு 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்குமே ஏதாவது இந்த கலை சார்ந்து ஏதாவது ஆல்டர்னேட்டிவாக படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் வந்து கண்டிப்பாக உருவாகும். இந்த ஜோதிடம் படிக்கிறது, கலைகள் சார்ந்து ஏதாவது ஒன்று படிக்கிறது, இது எல்லாமே ஒரு ஆர்வம் வரும். கண்டிப்பாக படிங்க, தப்பு கிடையாது. ஏன்னா தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. நம்முடைய அறிவு அப்படிங்கிறது உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிறது இல்லை. எதையாவது ஒன்று கற்றுட்டு அதை 4 பேர்த்துக்கு நல்லதாக சொல்லும்போது நம்முடைய அறிவு வந்து இன்னுமே ஜொலிக்கும். அதே போல் அந்த அறிவு வந்து நாம் அடுத்தவங்களுக்காக நாம் சொல்லி சொல்லி அதை யூஸ் பண்ணி அதை வந்து நம்ம டெவலப் ஆகும்போது தான் நமக்கும் வந்து 4 விஷயத்தை நாம் கற்றுக்குவோம். இல்லைன்னா சும்மா ஒரு 12வது படித்தவங்க, ஒரு காலேஜ் முடித்தவங்க அதே அறிவோடு அப்படியே இருந்துக்குவாங்க. என்னென்ன வெளி உலகமே தெரியாது. சும்மா நார்மலாக ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்டால் கூட பெருசாக அதை ஆன்சர் பண்ண முடியாது. அந்தளவுக்கு ஒரு வட்டத்துக்குள்ளே வாழ்கிற மாதிரி ஆகி போயிடும் அறிவுங்கிறது. நிறைய கற்றுக்குங்க, தப்பு இல்லை. படித்ததை வந்து எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம 4 பேர்த்துக்கு சொல்லுங்கள். ஸோ அப்போ என்ன ஆகும்னா நம்மளுடைய தேடல் அதிகமாகும். அந்த வகையில் ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் டெவலப் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக அதை படிங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் கல்விக்கு சிறந்த மாதமாக இருக்கிறனால, உகந்த மாதமாக இருக்கிறனால, நல்ல காலமாக இருக்கிறனால மாணவர்கள் இந்த மாதத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதத்துடைய கிரகநிலை உங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும். அதை பிடிச்சி சூப்பராக நீங்கள் முன்னேறத்துக்கு பாருங்கள். வாழ்த்துக்கள். இந்த மாதம் ஆரோக்கியம், செவ்வாயினுடைய பார்வை 3ஆம் வீட்டில் முழுமையறக்கூடிய இந்த காலம் உடல் நலத்தில் அசதி, உடல் சூடு, உடம்பு வலி, தூக்கமின்மை, மன அழுத்தம் குடும்பத்தினால் இதெல்லாமே இருக்கும். இந்த மாதிரியான நலக்குறைகள் எல்லாமே வந்து நல்லா ஒரு சின்னதாக ஒரு யோகா, உடற்பயிற்சி, மன அமைதி, தியானம் இதெல்லாமே பண்ணும்போது கொஞ்சம் சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியமான உணவு கண்டிப்பாக நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கணும். மன அமைதி, தியானம் நிறையா பண்ணுங்கள். இந்த மாதத்தை எளிமையாக மகிழ்ச்சியாக கொண்டு போகிறதுக்கு இந்த எளிய உடற்பயிற்சி, மன அமைதி, ஒரு பாட்டு கேட்குறது, சாமி கும்பிட்றது எல்லாமே வந்து செய்யலாம். அதனால் கொஞ்சம் ஆரோக்கியம் சார்ந்து நீங்கள் மனம் மற்றும் உடல் இந்த ரெண்டுமே நீங்கள் பார்த்து பண்ணும்போது உங்கள் ஆரோக்கியம் அப்படிங்கிறது உங்கள் கைவசம் இருக்கும். பொதுவாக இந்த மாதத்தை பார்த்தீங்கன்னா தொழில் வியாபார கூட்டாளிகள் உடன் வாக்குவாதம், குடும்பத்தில் வந்து சகோதரர்களுடன், உடன் பிறந்த சகோதரருடன் வாக்குவாதம், பெற்றோருடன் வாக்குவாதம், பிரச்சனையினால் இடம் மாறுதல், வீடு மாற்றி போகிறது, குழந்தைகளுக்கு ஸ்கூல் மாற்றுறது, இந்த மாதிரியெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இது மிதுன ராசிக்கு எல்லாத்துக்குமே வருமா அப்படின்னா கிடையாது. ஒரு சில நண்பர்களுக்கு வரும். ஒரு சில நண்பர்கள் அதை வந்து கிளவராக ஹேண்டில் பண்ணி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு வந்துடுவீங்க. சில பேர்த்துக்கு வர மாதிரி இருக்கும்போதே நீங்கள் என்ன செய்வீங்க, அந்த பிரச்சனை வராமல் அந்த இடத்த விட்டு நகர்ந்து அதை வந்து நீங்கள் சரி பண்ணிக்குவீங்க. ஏன்னா மிதுன ராசிக்காரங்க அப்படிங்கும்போது ரொம்பவுமே அறிவாளிகள். அது எந்த மாதிரியான சூழ்நிலையாக இருந்தாலும் அதை தன்னை தகவமைத்து கொள்ளக்கூடிய ஆற்றல் மிதுன ராசி அன்புள்ளவங்களுக்கு நிறையாவே இருக்குது. அப்படிங்கிறனால இடமாற்றமே ஆனாலுமே பயக்க தேவையில்லை. ஸோ அங்கேயும் வந்து பீனிக்ஸ் பறவை மாதிரி நீங்கள் மீண்டும் எழுந்து வருவீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ கோபத்தை குறைங்க, பேச்சை குறைங்க. இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போது இந்த மாதத்தை சரியாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. வளர்ச்சிக்காக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அடுத்தவங்களை வந்து புறம் பேசுகிறதுக்கோ புரணி பேசுகிறதுக்கோ அடுத்தவங்களை பற்றி திட்டுறதுக்கோ உங்கள் மைண்டை யூஸ் பண்ணாதீங்க. வாழ்கிறதுக்கு என்ன திங்க் பண்ணலாம், நம்ம தொழிலை வளர்கிறதுக்கு என்ன, நான் தொழில் வளர்கிறதுக்கு நம்ம என்ன திங்க் பண்ணலாம், அதை மாதிரி நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா அடுத்தவங்களை பற்றி திங்க் பண்ணாமல் எந்த கோபதாபமும் இல்லாமல் கண்டிப்பாக நிச்சயமாக நீங்கள் ஜெயிச்சு வர முடியும். ஸோ வெற்றி என்பது அஷ்டம சனிக்கு அப்புறம் உங்கள் பக்கத்தில் நின்றுட்டுருக்குது. அதை நீங்கள் தான் இனம் கண்டு அடையாளம் கண்டு நீங்கள் கரெக்ட் பண்ணி அந்த வெற்றி புகழ் அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு அற்புதமான குதிரையில் ஏறி சவாரி செய்வதற்கு உங்கள் உடல், மனம், ஆத்மா இது எல்லாமே வந்து சுத்தமாக வச்சுக்கோங்க, திடமாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அஷ்டம சனியில் நீங்கள் பெற்ற அத்தனை அவமானங்களுக்கும் இனி வரும் காலங்கள் பதில் சொல்லும். பயக்காதீங்க, தைரியமே எதாக இருந்தாலும் செய்யுங்க. வாழ்த்துக்கள். இந்த மாதத்தை இன்னுமே சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு வழிபாடாக தான் இருக்கான்னு பார்த்தா கண்டிப்பாக இருக்குது. சனிக்கிழமை தோறுமே என்ன வேலை கிடந்தாலும் சரி, பக்கத்தில் தான் பெருமாள் கோயில் இருந்துச்சுன்னா ஓடி போய் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு வழிபாடு பண்ணிவிட்டு பெருமாள் வழிபாடும் பண்ணிட்டு வாங்க. இந்த ரெண்டு வழிபாடுமே சனிக்கிழமை தோறும் தவறாமல் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக இது தர்ம சனி நடக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறனால பரிகாரம்னு பார்த்தா ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் உணவு தானம் பண்ணிட்டு வாங்க. பிரதிபலன் பார்க்காம உணவு தானம் கொடுத்தா புண்ணியம் கிடைக்கி, குழந்தை குட்டியெல்லாம் சிரமம்லாம் வாழு, நிறையா பணம் காசு கிடைக்கி அப்படியெல்லாம் நினைக்காம இந்த ஜென்மத்தில் நாம் பிறந்தோம், ஏதோ ஒருத்தருக்காவது ஒரு வேளை உணவு நாம் தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த உதவி நன்றி எதையும் எதிர்பார்க்காம கொண்டு போய் சாப்பாடு கொடுத்து, ஆண்களாக இருந்தால் ஐயா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மரியாதையாக சொல்லிவிட்டு அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிவிட்டு, இறைவனுக்கு ஒரு நன்றி சொல்லிவிட்டு, பெண்களாக இருந்தால் அம்மா இந்தாங்கம்மா சாப்பிடுங்கம்மான்னு சொல்லிவிட்டு ஒரு நன்றி சொல்லிவிட்டு இறைவனுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு வாங்க. ஏன் அந்த நன்றினா, நம்ம கொடுக்குறதுக்கூட நிறைய பேர் வேண்டான்னு சொல்லுவாங்க. அதை நான் என்னுடைய அனுபவத்தில் பார்த்துருக்கேன். அப்போ வந்து நம்மளுக்கு மனசு கொஞ்சம் வலியாக இருக்கும். கொடுத்து வாங்கலின்னு வேறு சொல்லிட்டாங்களே, இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு தெரியலையே, அப்படி என்ன பாவம் பண்ணிட்டோமோ அப்படிங்கிற மாதிரியான எண்ணமெல்லாம் தோணும். அப்போது நம்ம கொடுக்குறத கூட வாங்குறதுக்கு ஆதரவற்றோராக இருந்தாலுமே இறைவன் அதுக்கு வந்து அவங்களுக்கு அனுமதி கொடுக்கணும். ஸோ அதனால் அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லுங்கள், அவங்கள அடையாளம் காட்டின இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். கண்டிப்பாக பண்ணிட்டு வாங்க. இது என்ன செய்யணும்னா, உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலையை கூட உங்களுக்கே தெரியாமல் இறைவன் உங்களுக்கு சாதகமாக மாற்றுவார். பாவ புண்ணியம் கர்மா எல்லாமே வந்து சமநிலைக்கு வரக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கிறனால நிறையா உதவி பண்ணிட்டு வாங்க. நண்பர்களே, இது ஆகஸ்ட் மாதத்திற்கான மிதுன ராசிக்கான ஒரு பொது பலன் தான். நீங்கள் திருமணம் சார்ந்து தெரிஞ்சுக்கணும், ஒரு இடம் வாங்குறீங்க, புதுசாக வேலையை ஆரம்பிக்கிறீங்க, கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிக்கங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்கள் குழந்தைங்க, அப்பா அம்மா ஜாதகம் இருந்துச்சுன்னா அதையும் செக் பண்ணிக்கங்க, தப்பு கிடையாது. பொது பலன் என்றைக்குமே வந்து ஒரு 100% உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னாலுமே உங்கள் சுய ஜாதகம் தான் நீங்கள் செய்யக்கூடிய உங்களுடைய வேலைகளுக்கு கண்டிப்பாக பேசுங்கனால அவசியம் அதை பார்த்துக்குங்க. இந்த பதிவு நிச்சயமாக ஒரு பயனுள்ளதாகவும் ஒரு வழிகாட்டுதலாகவும் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு நிச்சயமாக ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன் அல்லது நான் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கேன் அப்படின்னா அவசியம் எங்களுக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆன் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.